அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து அபிராமி அந்தாதியினுடைய பதிவுகளை நம்ம சிந்தனை பண்ணிட்டு இருந்தோம். தொண்ணூத்தி ஒன்பது பாடல்கள் நிறைவு செய்திருக்கிறோம். நூறாவது பாடல் எப்ப தருவீங்கம்மா அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து நம்முடைய கமெண்ட்ஸ்ல கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நூறாவது பாடலை ஒரு லைவா உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு எனக்கு நீண்ட நாள் ஆசை. அதற்காக குரு பூர்ணிமா அன்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனையில இருந்தேன். எப்பயுமே குரு பூர்ணிமாவுக்கு நம்ம ஒரு லைவ் வருவோம், தியானம் எல்லாம் பண்ணுவோம். அதனால அன்னைக்கு இதை பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா என்னுடைய இலங்கை யாத்திரை இருந்த காரணத்தினால அன்னைக்கு இந்த நிகழ்வை பண்ண முடியல. அதனால வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடி பதினெட்டு அன்னைக்கு நேரலையாக உங்களோடு இந்த அபிராமி அந்தாதியினுடைய நூறாவது பாடலை, நிறைவு பாடலை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடி பதினெட்டு அன்னைக்கு காலையில பத்து மணிக்கு இந்த நேரலை நடைபெற இருக்கிறது. எல்லாரும் இந்த லைவ்ல இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கேள்விகளை எனக்கு டெக்ஸ்டா கொடுங்க. அபிராமி அந்தாதியோடு சேர்த்து உங்களோடு பேசக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அன்றைய தினம் நாம் அனைவரும் பெற்று மகிழ்ச்சியாக அபிராமி அந்தாதியை அம்பிகையின் அருளோட நிறைவு செய்யலாம். யூடியூப்ல லைவா வரக்கூடிய அதே நேரத்துல இன்ஸ்டாகிராம்லயும் நேரலையாக இதை நாங்க கொடுக்க இருக்கிறோம். ஆகவே நீங்க இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் இந்த லைவ்ல இணைந்து கொள்ளலாம். நேரலையில உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் ஆடியினுடைய சிறப்பு பதிவுகளாக பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி மாதத்தினுடைய பெருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி பதினெட்டாம் நாள். இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று நாம செய்ய வேண்டிய வழிபாடுகள், தாலி கயிறு மாத்திரத்துக்கான நேரம் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இந்த உலகமே பஞ்சபூதத்தினுடைய செயல்களால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுல நீர் என்பது ஒன்று. நீர் இல்லைன்னா இயக்கங்களே இல்லை அப்படிங்கிறத வள்ளுவ பெருந்தகையும் தன்னுடைய திருக்குறள்ல ரொம்ப அழகா நமக்கு சொல்லியிருக்கிறார். நீரின்றி அமையாது உலகம் அப்படின்னே நமக்கு சொல்லிட்டார். உலக இயக்கத்திற்கும் மனித இயக்கத்திற்கும் மிக முக்கியமானது தண்ணீர். அந்த தண்ணீரை நாம தெய்வத்திற்கு இணையாக ஒப்பிட்டு மதித்து தான் நதிகளுக்கு பூஜை, நதிகளுக்கு ஆரத்தி, கடல்ல போய் நம்ம குளிக்கும் போது கூட அதை ஒரு தெய்வமாக நினைத்து வழிபட்டு குளிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அந்த மரபின் வழியாக வந்ததுதான் ஆடி பதினெட்டு. ஆடி பதினெட்டு அப்படிங்கிற இந்த நாள்ல இந்த வழிபாட்டை ஏன் செய்யணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. தொடர்ந்து பல ஆண்டுகளாக நம்ம யூடியூப் சேனலை நம்ம சொன்னா கூட, பல வருஷமா நம்ம அம்மா அப்பா நமக்கு சொன்னா கூட, இன்னைக்கு இருக்கிற தலைமுறையினருக்கு ஒரு கேள்வி, அது ஏன் பதினெட்டு அன்னைக்கு தான் நம்ம செய்யணுமா அப்படின்னு. பொதுவா விவசாயம் செய்யக்கூடிய வாழ்வியல் முறையை அடிப்படையாக கொண்டவங்க தான் நம்ம எல்லாருமே. நம்முடைய முன்னோர்கள்லாம் ஒரு காலத்துல கண்டிப்பா விவசாயம் தான் செஞ்சிருப்பாங்க. அப்படி விவசாயம் செய்தவர்களுக்கு தேவையானது என்ன?
தண்ணீர். அந்த தண்ணீர் எப்ப வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துலதான் அநேகமான இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிக்கும். கிராமங்கள்ல இன்னைக்கு வரைக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு, ஆடி கொடி கட்டிட்டா கண்டிப்பா அந்த கொடியை அவிழ்க்கிறதுக்குள்ள மழை பெய்யும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அம்பாளுக்கு கொடி ஏத்தி வேப்பல கொடியை கட்டின உடனேயே அந்த ஊர்ல மழை பெய்யும். அந்த ஆடி திருவிழா நிறைவாகிறதுக்குள்ள, பண்டிகை முடியறதுக்குள்ள ஒரு நாளாவது அந்த ஊர்ல மழை பெய்யும் அப்படிங்கிறது மக்கள் அந்த தெய்வத்து மேல வச்சிருந்த ஒரு அதிதீவிரமான நம்பிக்கை. அப்படி ஆடி மாசம் காப்பு கட்டி கொடியேற்றி அம்பாளுக்கு திருவிழா துவங்கின உடனே மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சு எல்லா இடங்களிலேயும் பெய்யக்கூடிய மழையினுடைய அந்த நீரினுடைய அளவு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பெருகி அது எல்லாமே சேர்ந்து காவிரி ஆற்றில ஒரு பெரும் திரளாக வந்து அவங்க அவங்களுக்கும் பலன் சேர்ப்பதற்காக அது பூம்புகார் கடலுக்கு போய் சேருகிற வரைக்கும் அந்த காவிரி ஆற்றில அந்த நீர் எப்ப வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அந்த நீர் வரக்கூடிய காலமாக ஒரு பதினஞ்சு பதினாறாம் தேதி அந்த வாக்குல நமக்கு அமைஞ்சுது அப்படிங்கிறதுனால பெரியோர்கள் என்ன பண்ணாங்க, இந்த ஆடி பதினெட்டு அப்படிங்கிற நாளை ஒரு பெருக்கான நாளாக கொண்டாடணும். ஏன்னா ஒரு பாதி மாதத்தை நம்ம கடந்துட்டோம். அப்ப அந்த தண்ணி எல்லா ஊருக்குமே வந்து சேர்ந்து இருக்கும். எல்லா ஊருக்கும் இந்த தண்ணி வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு விழாவை கொண்டாட முடியும். மழை தண்ணியே இல்லாம நம்ம ஆடி பதினெட்டு எப்படி கொண்டாடுறது? அதனால மழை எல்லாருக்கும் பெஞ்சு எல்லா ஊர்லயும் குளம் நிரம்பி, நதிகள் நிரம்பி, ஏரிகள் நிரம்பி, குட்டைகள் கூட நிரம்பி நிற்கக்கூடிய ஒரு சூழல், நம்ம வீட்டு கிணத்துலையும் தண்ணி நிரம்பி நிற்கக்கூடிய ஒரு காலம். அப்படி இதெல்லாம் வர்றதுக்கு இந்த ஒரு பதினஞ்சு நாள், பதினேழு பதினெட்டு நாள் அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு அந்த காலத்துல. அதனால்தான் ஆடி பதினெட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பெருக்கான நாள், இன்னைக்கு நாம அந்த காவிரி தாய்க்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு வழிபட ஆரம்பித்து இன்றைக்கு நாம் ஆடி பதினெட்டு அப்படின்னு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆடி பதினெட்டு அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு சிறப்பான வளமையான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு விரத நாளாக நாம் இதை கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம். அப்ப இந்த ஆடி பதினெட்டு எவ்வளவு சிறப்பு பெற்றது நாம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால்தான் அன்னைக்கு நதித்துறைக்கு போய் காவிரி தாய்க்கு நன்றி தெரிவித்து பொங்கி வரும் புதுப்புனலாக விளங்கக்கூடிய அன்னை காவிரியே, உன்னை போலவே எங்களுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியா இருக்கணும், எங்க விவசாயம் செழிப்பா இருக்கணும். விவசாயம் செழித்தாதான் ஒரு விவசாயினுடைய முகத்துல மலர்ச்சி இருக்கும். எங்களுடைய குடும்பத்துல எல்லா நல்ல நிகழ்வும் நடக்கும், எங்களுடைய குழந்தைங்களுக்கு கல்யாணமாகும், அவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான சௌகரியங்களை நாங்க செஞ்சு கொடுக்க முடியும். அதனால எல்லாத்துக்கும் நீ அருள் பண்ணு அப்படின்னு காவிரி மாதாவை போய் வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான காலம்.
இன்னொரு வரலாறும் நம்முடைய பெரியவங்க சொல்வாங்க. காவிரி தாய் இந்த ஆடி பதினெட்டு அன்று சகலவிதமான தெய்வங்களினுடைய அருளையும் நமக்கு தரக்கூடிய ஐதீகம் இந்த நாள்ல அமைஞ்சிருக்கு. அதனாலதான் ஆடி பதினெட்டு அன்னைக்கு காவிரியில நீராடி தெய்வ வழிபாட்டை நாம் செய்கின்ற போது சகலவிதமான தெய்வங்களினுடைய அருளும் நம்முடைய பாவங்களை நீக்கி புண்ணியத்தை தரக்கூடியதாக இந்த காவிரி நீர் அப்படிங்கிறது நமக்கு அமைந்திருக்கு. இத்தனை சிறப்பு பெற்ற இந்த ஆடி பதினெட்டுல நாங்க காவிரி கரையில இல்லையே அப்படின்னு இப்ப நிறைய பேருக்கு வருத்தமா இருக்கும். எங்களால நினைச்சா போக முடியுங்கிறவங்க போகலாம், நினைச்சா கூட எங்களால போய் பார்க்க முடியாது அப்படிங்கிறவங்க வருத்தப்படாதீங்க. இன்னொரு சிறப்பும் இந்த ஆடி பதினெட்டுக்கு இருக்கு. என்னை நோக்கி யார் வரலன்னாலும் அவங்கள நோக்கி நானே வந்து அவர்களுக்கு இந்த ஒரு நாள்ல அவர்களுக்கு என்னுடைய அருளை நான் தருகிறேன் அப்படின்னு காவிரி தாய் நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளக்கூடிய நாள் எதுன்னா அதுவும் இந்த ஆடி பதினெட்டு தான். அதனால எந்த நாட்டுல இருந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் ஒரு கலசத்துல நீர் நிரப்பி அதுல கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டு அதுல ரெண்டு பூ போட்டீங்கன்னா அந்த நீரில் காவிரி தாய் எழுந்தருளுவாள். அந்த தண்ணீரை நாம் காவிரியாக பாவித்து அதை நம்முடைய பூஜை அறையில வச்சு நாம அந்த காவிரி தாய்க்கு நன்றி தெரிவித்து தெய்வங்களுக்கெல்லாம் நாம் நன்றி தெரிவித்து வழிபடக்கூடியது. சரி, இந்த நாள்ல திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது நீண்ட காலத்து வரைமுறையாக நமக்கு இருந்தது. இந்த வரைமுறை எதுக்காக அப்படின்னா, வருடத்திற்கு ஒரு தரம் அல்லது இரண்டு தரம் நாம நம்முடைய கயிறை மாத்திக்கணும். கயிறினுடைய தன்மை அவ்வளவுதான் தாங்கும். அதனால இது ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க. அதுல இந்த ஆடி பதினெட்டு அப்படிங்கிற நாள் புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான நாள். அவங்களுக்கு நல்ல நாளே அமையாது. சில நாள் தாலி பிரிச்சு போடுறதுக்கு நல்ல நாளே கிடைக்கலைங்க. ஒண்ணு அது வெள்ளிக்கிழமையா வருது, இல்ல செவ்வாய்க்கிழமையா வருது, இல்லைன்னா அன்னைக்கு பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ சந்திராஷ்டமா வருது, கரிநாளா வருது, அன்னைக்கு இந்த மாதிரி நிறைய பிரச்சனையா வருது, எங்களால இந்த மாசத்துல எல்லாம் தேடவே முடியல அப்படின்னு புலம்புறவங்களுக்கெல்லாம் இந்த ஆடி பதினெட்டு ஒரு நல்ல நாள். அது எந்த கிழமையில வந்தாலும் என்ன நட்சத்திரமா இருந்தாலும் அன்னைக்கு என்ன இதா இருந்தாலும் அதை பத்தி கவலையப்பட வேண்டாம். அந்த நாள்ல திருமாங்கல்ய கயிறு பெருக்கி கொண்டால் அது கணவனின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அந்த பெண் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாள். அதனால்தான் பெரியவங்க இந்த ஒரு வழக்கத்தையும் நமக்கு வச்சாங்க. புதிதாக திருமணமானவர்கள் மட்டும் கிடையாது, எல்லா பெண்களும் அன்னைக்கு இந்த திருமாங்கல்யத்துக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு. கழுத்துல ஒரு மஞ்சள் கயிறு கட்டிட்டு, நாம இப்ப செயின்ல கோர்த்து இருக்கிறோம், இல்ல வெள்ளியில கம்பி போட்டு நாங்க கோர்த்துருக்குறோம், கயரே எங்களுக்கு இல்லை அப்படின்னா கூட செயினோட நாம வந்து அதை அப்படியே கழட்டி எடுத்து வச்சு பூஜை பண்ணிட்டு திரும்பவும் அந்த கழுத்துல மாட்டிக்கலாம். அது வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு மஞ்சள் கயிறு நாம கழுத்துல கட்டிக்கலாம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லம்மா நாங்க கயிறுல கோத்து தான் போட்டிருக்கிறோம், நாங்க கயிறை புதுசா மாத்தணும்னு அவசியம் இருக்கு அப்படிங்கிறவங்க புது கயிறு மாத்திக்கோங்க. மாத்தணும்னு அவசியம் இல்லம்மா, இப்பதான் சமீபத்துல நாங்க மாத்தினோம் அப்படிங்கிறவங்க இதே மாதிரி ஒரு சரடு ஒண்ணு, மஞ்சள் சரடு கழுத்துல கட்டிக்கிட்டு நம்முடைய பழைய திருமாங்கல்யத்தை எடுத்து நல்லா அதை கழுவி சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த சுவாமி பாதத்துல வச்சுட்டு நாம இந்த திருமாங்கல்யத்தை அணிந்து கொள்ளலாம். சில பேருக்கு ஏதாவது ஒண்ணு உருப்படி உடஞ்சிருக்கும், ஏதாவது ஒண்ணு தேஞ்சு போயிருச்சு, வேற ஏதாவது மாத்தணும் அப்படின்னா இந்த பதினெட்டு அன்னைக்கு மாத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது, அது பெருக்காகவே அமையும் நமக்கு. இப்ப இதற்கான நேரம் என்ன அப்படின்னு கேட்பீங்க. நேரத்தை தெரிஞ்சுக்கலாமா? ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி நமக்கு ஆடி பதினெட்டு அமைஞ்சிருக்கு. தாலி கயிறு மாற்றுவதற்கான நேரம் என்ன அப்படின்னா காலை ஏழு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து எட்டு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம்னா பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நாம பண்ணிக்கலாம். இப்ப சில பேர் கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க, நாங்க பன்னெண்டு மணிக்கு மேலதாம்மா பார்த்தோம், இந்த வீடியோவை பார்க்கும்போதே நாங்க இந்த நேரத்தை தவற விட்டுட்டோம், அப்பனா நாங்க சாயங்காலம் மாத்திக்கலாமா அப்படின்னு. பொதுவா இறங்கும் பொழுதுல தாலி கயிறு மாற்றுவது அப்படிங்கிறது அவ்வளவு விசேஷமானது கிடையாது. அதனால கவலைப்படாதீங்க, காத்திருங்க, அடுத்து ஒரு நல்ல நாள் வரும், அந்த நாள்ல மாத்திக்கோங்க. வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு முறை கிடைக்கும் போது அதை சரியா நம்ம பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு சனிக்கிழமையா இருக்கே மாத்தலாமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அதனால்தான் நான் முன்னாடியே சொன்னேன், ஆடி பதினெட்டு வெள்ளிக்கிழமையில வந்தா கூட மாத்தலாம். அவ்வளவு விசேஷமானது ஆடி பதினெட்டு. அதனால அதை பத்தியெல்லாம் கவலையே படாதீங்க. தாராளமா இந்த நேரத்தை நீங்க மாத்திக்கலாம். ஆத்துக்கு போற வழக்கம் இருக்கிறவங்க ஆத்துல போய் நல்லா அழகா பாத்தி கட்டி அதுல வந்து பிள்ளையார் மண் பிள்ளையார் பிடிச்சு வச்சு காவிரி நீரை அதுல நிரப்பி ரொம்ப அழகா அவளுக்கு நம்ம பூஜை பண்ணி காவிரி கரையோரத்துல உட்காந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இந்த பூஜையும் செய்யலாம். அதுக்கெல்லாம் எங்களுக்கு வழி இல்லைம்மா, வீட்டுல தான் செய்ய போறோம் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிற மோட்ரு, குழா, கிணறு இதுக்கெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு அது கொஞ்சம் பூ வச்சுட்டு சுவாமி கிட்ட நாம வந்து நம்முடைய திருமாங்கல்ய கயிறை வச்சுட்டு நைவேத்தியமாக என்ன பழங்கள் இருக்கோ அதை வச்சுக்கலாம். காப்பரிசி வைக்கிறது இந்த நாள்ல ரொம்ப சிறப்புக்குரியது. அதோட மட்டும் இல்லாம நாவல் பழம் இந்த நாள்ல ரொம்ப விசேஷமானது. நான் முதல்ல சொன்னேன், காலத்துக்கு ஏற்றதுதான் வழிபாடு. அப்ப இந்த காலத்துல நமக்கு கிடைக்கக்கூடியது நாவல் பழம். அந்த நாவல் பழம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அதை செய்யுங்க. இந்த சொம்புல இருக்கிற தண்ணியை நாங்க பூஜை பண்ண பிறகு என்னம்மா பண்றது அப்படின்னா மரம் செடி கொடி இருந்ததுன்னா அதுல நீங்க ஊத்திரலாம். அதே மாதிரி இந்த காவிரி தாயையும் நம்முடைய வீட்டுல எழுந்தருளை பண்ணி வழிபாடு பண்ணின பிறகு நம்முடைய வாழ்க்கை செழிப்பா இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட நம்முடைய தொழில்களும் வளரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். தொழில்னு சொன்ன உடனேயே நிறைய பேர் கேட்பீங்க, ஆடி பதினெட்டு அன்னைக்கு நாங்க இதை ஆரம்பிக்கலாமா அதை ஆரம்பிக்கலாமான்னு. எது வேணாலும் புதுசா நம்ம ஆரம்பிக்கலாம். புதுசா ஒரு டீ கடை வைக்க போறீங்களா? ஆரம்பிக்கலாம். துணி கடை வைக்க போறீங்களா? ஆரம்பிக்கலாம். புதுசா ஒரு வேலைக்கு நாங்க முயற்சிக்க பண்ண போறோமா, சொந்தமா ஒரு தொழில் தொடங்க போறோமா, எது வேணாலும் நீங்க புதுசாக துவங்குவது இந்த நாளில் துவங்கினால் அது நமக்கு செழிப்பாக அமையும். அதனால ஆடி பதினெட்டு எல்லாருக்கும் ஒரு செழிப்பான நாளாகவே அமையும். அதை பத்தி கவலைப்படாதீங்க, தைரியமா துவங்குங்க. நீங்க துவங்குற எல்லா செயல்லையும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்புறம் ஆடி பதினெட்டு வந்த உடனே பெண்களுக்கெல்லாம் இது ஒரு பழக்கமாவே இப்ப இருக்கு. என்ன வாங்குறது அன்னைக்கு, நாங்க நகை வாங்கணுமா, அன்னைக்கு நாங்க வெள்ளி வாங்கணுமா, அன்னைக்கு புடவை வாங்கணுமா, இதெல்லாம் எது வாங்கினாலும் பெருகும் அப்படின்னு தானே சொல்றாங்க.
நிறைய ஆண்கள் என்கிட்ட சொல்றாங்க, அம்மா தயவு செஞ்சு வீடியோல அழுத்தி சொல்லுங்க, கண்டிப்பா வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாதுன்னு. இதை நான் இன்னைக்கா சொல்றேன், எத்தனையோ வருஷங்களா நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். கண்டிப்பா இது வாங்கணும் அப்படிங்கிற நிர்பந்தங்கள் கிடையாது. வசதி இருக்கு, உங்க வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம் வைக்கிறீங்க, இப்ப பொண்ணுக்கு தாலி பெருக்கி போடுறீங்க அப்படின்னா இந்த ஆடி மாசத்துல நம்ம வாங்கலாம். அப்படி எதுவுமே தேவையில்லை அப்படின்னா எளிமையா எப்போதும் நான் சொல்ற மாதிரி ரெண்டே ரெண்டு பொருள் வாங்குங்க. கல்லுப்பு, மஞ்சள் போதும். இந்த ரெண்டு வாங்கி அன்னைக்கு நாம வச்சு வழிபாடு பண்ணுங்க. இதை கண்டிப்பா உங்க கணவருக்கு சொல்லுங்க. அவங்களால என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுக்கறத சந்தோஷமா ஏத்துக்கோங்க. இந்த ஆடி பதினெட்டுல நாம இன்னொன்னு மிக முக்கியமா செய்யணும், யாருக்காவது அன்னதானம் செய்யணும். இந்த அன்னதானத்தை நாம் மேற்கொள்ளுகிற போது அந்த அன்னம் என்பதும் நம்முடைய வாழ்க்கையில பெருகும், நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். ஆடி பதினெட்டுக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. இதுல உங்களால என்னெல்லாம் கடைபிடிக்க முடியுதோ அதை செய்யுங்க. ஆடி பதினெட்டு எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஒரு மிகப்பெரிய பெருக்கத்தை ஏற்படுத்தி எல்லாரும் வளமா மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ்றதுக்கு எல்லாம் வல்ல அன்னை காவிரி தாய் அருள் புரியணும்னு உள்ளன்போடு வழிபட்டு கொள்வோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.